Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. ஒரு நாலரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே இருக்குன்னா பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் ஜல்லிவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த தென்னந்தோப்புங்க. வாய்க்கால் ஒட்டியே வந்துடுதுங்க. ரெண்டரை ஏக்கர் பெரிய மரங்க, மீதியெல்லாம் கன்று மரங்க. போரு, தொட்டி, ஃப்ரீ சர்வீஸ் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு உண்டான தொட்டிங்க. ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தானுங்க. இந்த லேண்டு உங்களுக்கு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சூலூர் தாலுக்காவுக்கு சேருங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு பூமி தள்ளி மூணாவது பூமி அந்த பூமி வந்துருங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. சின்ன ஓட்டு வீடு இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கர் மொத்தமாக வந்து ரெண்டும் பத்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.